எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU IAS ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஹிஸ்ட்ரி வந்து பார்த்துடலாம். ஸோ ஹிஸ்ட்ரியில் JAINISM AND BUDDHISM அப்படிங்கிற டாபிக் வந்து பார்த்துடலாம். ஸோ ஆக்சுவலாக இன்றைக்கி நான் வந்து மொகல்ஸ் தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா டெல்லி சுல்தானேட் அப்புறம் வந்து நம்ம மொகல்ஸ் வந்து போடலாம். ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக அந்த வாரில் வந்து விட்டுருந்தோம் நம்ம பேட்டில் ஆஃப் பானிபட். ஸோ அதில் நம்ம இங்கே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணி இன்றைக்கி பண்ணது. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, ஓகே எனக்கு JAINISM ஒரு டாபிக், BUDDHISM and இன்னொரு டாபிக் வந்து சொல்லி எனக்கு வந்து அதில் கொஞ்சம் நீங்கள் வந்து பண்ணுங்கள், அதில் கொஞ்சம் வந்து கொஸ்டின்ஸும் இருக்குது, நான் வந்து அனலைஸ் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓகே நம்ம JAINISM BUDDHISM வந்து இன்றைக்கி போட்டுடலாம் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதுக்கப்புறம் ரெடி பண்ணி இப்போ நான் வந்து உங்களுக்கு நான் போடுறேன். ஸோ வாங்க JAINISM வந்து பார்த்துடலாம். ஸோ JAINISM அப்படின்னா வந்து நமக்கு ஸோ சமணம் அப்படின்னு நம்ம வந்து தமிழில் வந்து சொல்லுவோம். So JAINISM teaches the path to enlightenment is through non violence and reducing harm to living things. அதாவது ஒன்றும் இல்லைங்க, JAINISM வந்து என்ன சொல்லித்தருது அப்படிங்கிறது ஒரு சிங்கிள் லைனில் வந்து இருக்குது. அதாவது இருக்கிற உயிரினங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் செய்யாமல் வந்து இருக்கணும். ஸோ எந்த ஒரு கெடுதலும் வந்து நினைக்கக்கூட கூடாது அப்படிங்கிறத சொல்லி வலியுறுத்தக்கூடிய ஒரு செக்ட், ஒரு மரபு அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி என்லைட்மெண்ட் அடையிறது, ஸோ மோட்சம் வந்து அடையிறது, அந்த அந்த இப்படி நீங்கள் இருந்தீங்க, ஸோ நான் வயலன்ஸை நீங்கள் வந்து கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து மோட்சம் வந்து அடையலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லும். ஸோ JAINISMல ஓகே. அடுத்து ரிஷபநாதா, தீர்த்தங்கரா அப்படிங்கிற டேர்ம் வந்து வருங்க. ஸோ தீர்த்தங்கராஸ் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா JAINISM BUDDHISM அப்படின்னாலே நம்ம மெயினாக JAINISM எடுத்துக்கிட்டால் தீர்த்தங்கரா அப்படிங்கிற வேர்டு வந்து வரும். ஸோ அவங்க குருக்கள் நம்ம வந்து தீர்த்தங்கரா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். முதல் தீர்த்தங்கரா வந்து ரிஷபநாதா. ஸோ முதல் தீர்த்தங்கரா ரிஷபநாதா. மொத்தம் 24 தீர்த்தங்கராஸ் வந்து இருந்தாங்க. ஸோ இது வந்து கொஸ்டின். ஓகே, அடுத்து 24வது தீர்த்தங்கரா வந்து வர்தமன் மகாவீரா அப்படின்னு சொல்லக்கூடிய பாப்புலரான ஒரு நபருங்க. மகாவீரா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம்ல, ஸோ அவங்க தான் வர்தமன் மகாவீரா அப்படிங்கிறது இவங்களோட பெயர், 24வது நபர். ஓகே, இப்போ இவங்களை பற்றி நம்ம வந்து பார்த்துடலாம். So born in 540 BC. So 540 BCயில் வந்து பிறந்திருக்கிறாங்க. வைஷாலி, ஸோ வைஷாலி அப்படிங்கிற இடத்துல வந்து பிறக்கிறாங்க. ஸோ ஃபாதர் வந்து சித்தார்த்தா, மதர் வந்து த்ரிஷாலா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். So father and mother. அடுத்து he left his house at the age of 30. So அவரோட 30வது வயதில் வந்து அவர் வந்து வீட்டை விட்டு வெளியேறாரு. And attained enlightenment 12 years later. So அதாவது 12 வருடங்கள் கழித்து, ஸோ 30வது வயதில் வெளியேறி 12 வருடங்கள் கழித்து வந்து அவர் வந்து மோட்சத்துக்கு வந்து போகிறாரு. அப்போ பார்த்தோம் அப்படின்னா அவரோட ஏஜ் வந்து ஸோ 30 + 12 வந்து 42. ஸோ 42வது வயதில் என்லைட்மெண்ட், மோட்சம் வந்து கிடைக்கிது. He preached for next 30 years. அவரோட 42வது வயதிலிருந்து அடுத்த 30 வருடத்திற்கு அவர் வந்து நடத்துகிறாரு. ஸோ வந்து ப்ரீச் பண்ணுறாரு. ஸோ போதனைகளை வந்து தெரிவிக்கிறாரு, சொல்கிறாரு எல்லா பக்கமுமே. ஸோ அது ப்ரீச் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அதை வந்து 30 வருடங்களுக்கு வந்து பண்ணுறாங்க. எங்கே அப்படின்னா கோஷலா. ஸோ கோஷலா, மகதா, அப்புறம் மிதிலா, அப்புறம் சம்பா. ஸோ இந்த இடங்கள் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா. ஸோ இன்னும் நிறைய இடங்களில் வந்து போதிக்கிறாங்க.
30 வருஷங்கள் வந்து போதிக்கிறாங்க. ஸோ அப்போது அவங்களோட ஏஜ் வந்து 72 ஆயிருது ஆக்சுவலாக. ஸோ அவங்க he died at the age of 72 at Pavapuri. So வந்து பிறந்த இடம் வந்து இறந்த இடம் ஞாபகம் வச்சுக்கோங்க, பாவபுரி. ஸோ எங்கே இருக்குது அப்படின்னா ராஜ்கிர். ஸோ மாடர்னில் ராஜ்கிர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து இருக்குது. ஸோ இப்போ உள்ள modern Rajgir. His followers were known as Jainas அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஜினாஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை ஜெய்னாஸ்ன்னு சொல்லுவாங்க. இவங்களை பின்பற்றி வரக்கூடிய நபர்களை ஜெய்னாஸ் இல்லை ஜினாஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இப்போது முடிஞ்சதுங்க. ஸோ இவரை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டோம். ஆக்சுவலாக வந்து இதில் நான் கொடுக்காம இருப்பேன் சில விஷயம். அது வந்து என்னென்னா இந்த தீர்த்தங்கராசோட சிம்பிள்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் முடிஞ்சால் கூகுள் பண்ணி பார்த்துருங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்தவரும் லாஸ்ட் வந்தவரோட சிம்பிள் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. ஸோ வந்து தாமரை, சிங்கம் அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு தீர்த்தங்கராக்கும் ஒரு சிம்பிள் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து doctrines of Jainism. So doctrines அப்படிங்கும்போது ஒரு அஞ்சனம் வந்து சொல்லுவாங்கங்க. ஸோ இவங்க டு not commit violence, அதாவது வன்முறையில் ஈடுபடக்கூடாது. Do not speak a lie, பொய் பேசாது இருத்தல். டு not steal, so களவு மேற்கொள்ளாமல் இருத்தல். Do not possess any property, so எந்த ஒரு சொத்து எதுவுமே வந்து இல்லாமல் இருத்தல். ஸோ தனக்கு எனக்கு தான் இது அப்படிங்கிறத நினைக்காம இருக்கிறது. ஸோ அப்சர்வ் பிரம்மச்சரியா, அதாவது செலிபஸி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறது. ஸோ இது வந்து ஆட் பண்ணது மகாவீரா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இந்த ஐந்தாவது மட்டும் ஆட் பண்ணது மகாவீரா அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்க. So Jaina teachings talk about the cycle of karma which results in birth and rebirth. So இந்த மெயினாக இந்த ஜெயினா டீச்சிங்ஸ் வந்து இருக்குல்ல, அதாவது இந்த சமணத்தை பற்றி இந்த நடத்தக்கூடிய இதில் வந்து என்னென்னா இந்த கர்மா சைக்கிளை பற்றி பேசுங்க. அதாவது கர்ம வினை அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இது வந்து பிறப்பு, மறுபடியும் பிறப்பு, இறந்து மறுபடியும் பிறக்கிறது. ஸோ நீ வந்து கர்மா, உன்னோட கர்மா வந்து உன்னை இன்னும் விடலை அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ திருப்பியும் வந்து பிறந்து இந்த பூமியில் வந்து வாழணும் அப்படின்னா நம்ம பண்ண பாவங்கள் வந்து நமக்கு திருப்பி வருது. இந்த மாதிரி வந்து டீச்சிங்ஸ் வந்து ஜெயினிசத்தில் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அக்கார்டிங் டு JAINISM, ஆஸ்டிசம், அதாவது ஆசட்டிசம் அப்படின்னு சொல்லுவோம், and penance are required to free oneself from the cycle of karma. அதாவது இது வந்து ஆக்சுவலாக தமிழில் நான் சொல்லிடுறேன். ஸோ கிட்டத்தட்ட ஆஸ்டிசம் அப்படின்னா ஒரு தீவிரமான ஒரு கொள்கையை வந்து ஃபாலோ பண்ணுறது. ஒரு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் நான் இல்லாமல் நான் வந்து தீவிரமாக என்னோடய கொள்கையில் நான் வந்து இருப்பேன். எந்த ஒரு நான் என்ன கொள்கை வச்சுருக்கனோ அதில் நான் தீவிரமாக இருப்பேன். ஸோ வந்து எந்த ஒரு லிவிங் பீயிங்ஸ்க்கு வந்து தீங்கு விளைவிக்காமல் கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு ஹியூமன் பீயிங்காக அடுத்தவங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் விளைவிக்காத மாதிரி நான் வந்து இந்த மேலே சொன்ன அந்த 5 இதையும் வந்து நான் வந்து கடைப்பிடிச்சு நான் வந்து இருப்பேன் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக வந்து பிலீவ் பண்ணுறவங்க, எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாதவங்க. ஒன்று பெனன்ஸ் அப்படின்னா ஏதாச்சும் வந்து ஸோ சப்போஸ் நான் வந்து ஏதாவது தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு நானே வந்து தண்டனை கொடுத்துக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அந்த மாதிரி தண்டனை வந்து தனக்கு தானே வந்து கொடுத்துக்கிறவங்க. ஸோ இப்படி இருக்கிறவங்க, அதனாலேயே அவங்க வந்து கட்டுப்பாடாக வந்து இருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டையும் வந்து ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா தான், ஸோ வந்து தேவைப்படுது ஒருத்தவங்க வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா தான் இந்த சைக்கிள் ஆஃப் கர்மா, இந்த கர்ம வினை சக்கரத்திலிருந்து விடுபட்டு வெளியே வர முடியும் அப்படிங்கிறத வந்து JAINISM வந்து சொல்லியிருப்பாங்க ஆக்சுவலாக. இது ஒன்று.
கிட்டத்தட்ட வந்து இது வந்து ரொம்ப நம்மளோட ஆஸ்பிரண்ட் லைஃப் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சீரியஸாக சின்சியராக வந்து படிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, ஸோ வேறு எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு மனுஷன் வந்து எப்போ ப்ரிப்பேர் பண்ணுறானோ, எப்போ நாலேஜ் வந்து கெயின் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறானோ, எந்த ஒரு ஷார்ட்கட்டும் இல்லாமல், ஸோ இதை மனப்பாடம் பண்ணிடலாம், இதை பண்ணிடலாம், அதை பண்ணிடலாம், ஸோ எதுவும் இல்லாமல் எப்போ ஒரு முழு மனசோட ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு சப்ஜெக்ட் எடுத்து தொடர்ந்து படித்து அதில் ஆர்த்தர் புக்கை வந்து படித்து மறுபடியும் அடுத்தடுத்த சப்ஜெக்ட்ஸ் எடுத்து ஸோ எல்லாத்தையும் வந்து ஆர்த்தர் புக்கை வந்து படிச்சுட்டு NCERT படிச்சோமான்னு பார்த்து ரெண்டையும் செக் பண்ணிக்கிட்டு எதில் ஏதாவது விட்டுருக்கோமா அப்படிங்கிறத பார்த்து நோட்ஸ் எடுத்துகிட்டு இடையில ஏதாச்சும் ஒரு நோட்ஸ் கிடைக்கும், ஸோ அதையும் வந்து பார்த்துட்டு அது போக கரண்ட் அஃபேர்ஸ் நியூஸ் பேப்பர் பார்க்கணும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்க்கு அந்த மேகசின் வந்து பார்த்துட்டு அது போக ஏதாச்சும் ப்ரைவேட் இன்ஸ்டியூட் மெட்டீரியல் கிடைக்கும், ஸோ அதையும் நம்ம வந்து ரெஃபர் பண்ணிவிட்டு டெஸ்ட் பேட்ச் வந்து போட்டுட்டு, ஸோ டெஸ்ட்டில் மார்க்ஸ் கம்மியாக இருக்கும், ஸோ அப்போ என்னடா படித்தோம் அப்படின்னு ஒரு செல்ஃப் டவுட் வரும், அதையும் வந்து கடந்து ஸோ இதெல்லாம் தாண்டி மறுபடியும் டெஸ்ட்டு மேலே டெஸ்ட்டு வந்து போட்டு, ஸோ அதுக்கப்புறம் அந்த டெஸ்ட்லேருந்து லேர்ன் பண்ணி ஒரு நோட்ஸ் எடுத்து, ஸோ அதுக்கு ஒரு நோட்டு போட்டு அதை எழுதி நம்ம எங்கே மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி எக்ஸாம் எழுத போனால் கிடைக்காது. மறுபடியும் முதல்ல இருந்து சர்க்கிள் வந்து ஸ்டார்ட் ஆகும். மறுபடியும் வந்து முதல்ல இருந்து கஷ்டப்பட்டு எல்லாமே வந்து பண்ணணும். பண்ணால் தான் நம்ம அப்பயும் வந்து ட்ரை பண்ணுவோம், ஸோ கிடைக்காம போகும். கரெக்டாக பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த சர்க்கிள் வந்து கிடைக்கும். இல்லைன்னா மறுபடியும் வந்து ஃபெயிலியர். ஸோ அப்போது செல்ஃப் டவுட், இன்னும் கொஞ்சம் அனலைசிஸ் வந்து பண்ணணும். ஸோ என்ன தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சி நம்ம வந்து பண்ணோம் அப்படின்னா அடுத்த தடவை வந்து போவோம். கிட்டத்தட்ட இது ஒரு ப்ராசஸ், ஒரு லைஃப் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவோம் UPSC preparation. So இவ்வளவு இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெஷராக இருக்கீங்க அப்படின்னா, இப்போ தான் naanmudhalvan எழுதுறீங்க அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் வந்து தாண்டணும். ஸோ வந்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ அதனால் நான் சொல்கிறேன், எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும் நான் இப்போ சொன்னதோட ஒரு லாங் ஜேர்னியோட பெயின். ஓகே, ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இருந்தோம் அப்படின்னா நம்மளும் வந்து அச்சீவ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கணும், அப்படின்னா தான் வந்து நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். ஒரு கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும், கிட்டத்தட்ட அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இது அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல வந்து எங்கேயோ வந்து வெளியே போயிட்டேன். சரி வாங்க திருப்பி வந்து சப்ஜெக்ட்குள்ளே போயிடலாம். ஸோ JAINISM அப்படின்னு எடுத்தோம்னா நமக்கு 3 ஜுவல்ஸ் ஆஃப் JAINISM அப்படின்னு சொல்லிட்டு வருங்க. ஸோ ஒரு 3 விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. அதில் என்னென்னா ரைட் நாலேஜ். ஸோ நாலேஜ் அப்படிங்கும்போது நமக்கு ஞானம் அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம். ஸோ சம்யக் ஞானா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரைட் ஃபெய்த். ஸோ ஃபெய்த் அப்படிங்கும்போது சம்யக் தர்ஷனா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ரைட் கான்டாக்ட். ஸோ வந்து சம்யக் சரித்ரா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது மூணுமே வந்து 3 ஜுவல்ஸ் ஆஃப் JAINISM. அடுத்து ஃபிலாசபி. ஸோ இவங்களோட ஃபிலாசபி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா every object exist in a relation with other object. So ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அந்த உலகத்தில் அது வந்து அது மட்டும் தனித்து இயங்கக்கூடிய ஆற்றல் பெற்று இருக்காது, அது வந்து இன்னொரு ஒரு பொருளோட இயங்கும், சேர்ந்து தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, சேர்ந்து தான் இயங்கும். So in exist in relation with the other objects அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுதான் வந்து ஃபிலாசபி, மெயின் ஃபிலாசபி. அதே மாதிரி main features of Jaina philosophy வந்து என்ன அப்படின்னா ஜீவா எஜீவா இல்லை அஜீவா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தமிழில் ஜீவம் ஆஜீவம். அதாவது ஜீவா அப்படின்னா கான்சியஸ் பீயிங், ஸோ உயிருள்ள ஒரு இது. ஏ ஜீவா அப்படின்னா நான் லிவிங் பீயிங், ஸோ உயிர் இல்லாத ஒரு பொருள். ஸோ இது வந்து ஜெயினா ஃபிலாசபியில் வரக்கூடிய டேர்ம்ஸுங்க, இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து சலேகனா அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ சலேகனா அப்படின்னா ஒரு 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 வேர்டு இது ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் சொல்கிறேன் என்ன அர்த்தம் அப்படின்னு. ஸோ இந்த சலேகனாவை சந்தாரா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம்.
சல்லே கண்ணா அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது என்னன்னா it is a form of starvation in which a person consumes less food and water, gradually fasting into death. அதாவது ஒரு மனுஷன் வந்து தன்னோட உணவு, நீர் இதெல்லாம் எடுத்துக்கிறத வந்து அப்படியே கம்மி பண்ணிடுவாங்க. ஸோ கம்மி பண்ணி கம்மி பண்ணி கம்மி பண்ணி கடைசி விட்டுருவாங்க. விட்டு ஸோ ஸ்டார்வேஷனில் இருந்து அவங்க வந்து கடைசி விரதம் இருந்து இறந்தும் போவாங்க. ஸோ இது ஒரு ப்ராசஸ். ஆக்சுவலாக இந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் சல்லேக்கண்ணா. ஸோ இந்த ப்ராசஸை வந்து ஒரு மன்னர் வந்து கடைபிடிச்சி இறந்துருப்பாங்க. நம்ம அதை அந்த மன்னரை பற்றி படிக்கும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது இப்போ சொன்னால் பெரிய கதையாகும். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம இதை பார்த்துடலாம். So to get rid of the cycle of birth and rebirth அப்படிங்கிற சைக்கிளை விட்டு வெளியே போகிறதுக்கு இந்த சலேக்கண்ணா வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஓகே, இது அந்த காலத்தில் இருந்ததுங்க. அடுத்து ஜெயினா கவுன்சில்ஸ் மெயினாக. ஸோ JAINISM அப்படின்னா ஜெயின் கவுன்சில் வந்து நடந்திருக்கும். ஸோ அதை வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஜெயின் கவுன்சில் வந்து 322லேருந்து 298 BC. So இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுட்டு ஆகணும். இது உங்களுக்கு இப்போ யூஸ் ஆனாலும் ஏதாவது ஒரு எக்ஸாம்க்கு யூஸ் ஆகும், மனப்பாடம் பண்ணிருங்க. So 322 to 298 BC. So இது இயர். அதே மாதிரி பிளேஸ் வந்து பாட்டாளிபுத்திரால வந்து நடக்குது. லீடர் வந்து ஸ்தூலபத்ரா. ஸோ ஸ்தூலபத்ரன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம் தமிழில், ஸ்தூலபத்ரா. ஸோ இவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு ஜெயின் கவுன்சிலோட லீடர். இந்த ஃபஸ்ட்டு ஜெயின் கவுன்சிலில் அங்கா உப்பங்கா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோங்க. ஸோ இந்த அங்காஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு புத்தகம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த 12 அங்காஸ் வந்து கம்பைல் பண்ணுறாங்க. ஸோ கம்பைல் ஒன்றிணைச்சு உருவாக்குறாங்க 12 அங்காஸ். அடுத்து செகண்ட் ஜெயின் கவுன்சில் அப்படின்னு பார்க்கும்போது 512 AD. So year, place வந்து வல்லாபி. ஸோ வல்லாபின்னு சொல்லக்கூடிய இடம். லீடர் வந்து தேவர்தி ஷேம ஸ்ரமானா, அதாவது கே சைலண்ட்டு, ஸ்ரேம ஸ்ரமானா, ஷேம ஸ்ரமானா. ஸோ இது ஒரு லீடர். ஆக்சுவலாக அந்த ஃபஸ்ட் நேம் கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, தேவார்தி. ஓகே, அடுத்து 12 last Angas were compiled. So வந்து 12, அதாவது இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் ஜெயின் கவுன்சிலில் 12 அங்காஸ் வந்து கம்பைல் பண்ணுறாங்க. அந்த அங்காஸ் வந்து மிஸ் ஆகிருங்க. ஸோ அதை திருப்பி கண்டுபிடிச்சி 12 last Angas were compiled again and 12 Upangas were created. So 12 அங்காஸை மறுபடியும் கம்பைல் பண்ணிவிட்டு ஸோ மித்த 12 இன்னொரு 12 உப்பங்காஸை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. இப்போது 2 factions of JAINISM. Okay, 2 factions of JAINISM. So இது என்னென்னா, அதாவது இது வந்து பிரிவினை வந்து ஏற்படுங்க. ஸோ 2 ஃப்ராக்ஷன்ஸ் ஆக்சுவலாக நினைக்கிறேன், அதுக்கு பதிலாக ஃபேக்ஷன் நான் போட்டிருக்கேன், டைப்போ இதுவாக இருக்குது. ஸோ திகம்பரா ஸ்வேதம்பரா நம்ம சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த திகம்பரா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். திகம்பரம் அப்படின்னா ஸ்கை கிளாட்ஸ் அப்படின்னு இன்னொரு பெயரும் இருக்குது. So remained the ardent followers. Ardent அப்படின்னா விடாப்புடியாக நான் வந்து இவங்களை மட்டும்தான் நான் என்னோட இது அப்படின்னா நான் இதை மட்டும் தான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்ட்டு விடாப்புடியாக இருக்கிறது. அதாவது ஒரு தீவிரமான கொள்கையுடைய ஒரு நபர் அர்டன்ட். ஸோ இந்த தீவிரமான கொள்கையை கொண்டு இவங்களை வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாரும் இருக்கிற செக்ட் தான் வந்து பிரிவு தான் வந்து Digambara of the doctrines principles given by Mahavira. So Mahavira அளித்த அந்த பிரின்சிபல்ஸு, அந்த வழிமுறைகள் அதெல்லாம் தீவிரமாக பின்பற்றக்கூடிய நபர்களாக வந்து இருக்கிறாங்க. அவங்க திகம்பராவாக கிளாஸிஃபை ஆகுறாங்க.
அடுத்து ஸ்வேதாம்பரா. நம்ம சொன்ன மாதிரி ஸ்வேதாம்பரா வந்து adopted various changes in order to face famine. கிட்டத்தட்ட இது ஒரு கதையாக வந்து சொல்லணும் அப்படின்னா, ஸோ ஒரு பஞ்சம் வந்து ஏற்படுங்க. அந்த பஞ்சத்தினால வந்து அவங்களால வந்து கண்டினியூவே பண்ண முடியாது. ஸோ அதனால் அவங்க வந்து கொஞ்சம் மாற்றங்களை வந்து எடுத்துக்கிடுவாங்க அந்த டீச்சிங்ஸில். ஸோ அந்த மாற்றங்களை எடுத்து ஒரு செக்ட் புதுசாக வந்து ஃபார்ம் ஆகும். அதுதான் வந்து ஸ்வேதம்பரா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது ஜெயினா லிட்ரேச்சர் வந்து அர்த்தமகதி. ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. ஜெயின் லிட்ரேச்சர் வந்து அர்த்த மகதி. ஸோ இது வந்து பிவைக்யூ அர்த்த மகதி அப்படிங்கிறது ஒரு ஜெயின் லிட்ரேச்சர் சொல்லிட்டேன். அடுத்து Jaina literature consist of epics, Purana, novel, drama. So நாடகங்கள், நாவல்கள், புராணங்கள், எபிக்ஸு. ஸோ இதிகாசம் நினைக்கிறேன் எபிக்ஸ் வந்து ஓகே. இதெல்லாமே வந்து ஜெயினா லிட்ரேச்சரில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அடுத்து initially Jaina followers were not idol worshippers. So இவங்க வந்து ஒரு சிலை வடிவம் உள்ள ஐடியல்லாம் சிலைன்னு சொல்லுவோம்ல, ஸோ அதை வந்து ஒர்க்ஷிப் பண்ணுறவங்களா இல்லை இனிஷியலாக. ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் இல்லை. So later on they began to worship Mahavira. So அதாவது லேட்டர் அதுக்கப்புறம் வந்து இவங்க சிலை வழிபாடு மேற்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். ஸோ என்ன அப்படின்னா மகாவீராவோட உருவச்சிலையை வழிபடுறாங்க, ப்ளஸ் 23 தீர்த்தங்கரர்களையும் வழிபடுறாங்க. அடுத்து they started sculpting images of them on stone and this led to the development of art and architecture. இவங்க வந்து இப்படி கல் வடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் சிலை வடிக்க ஆரம்பிச்சோன்னா கல்லை வச்சு, ஸோ அப்போ ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சர் வந்து ஃபார்ம் ஆகுது இந்த region, especially in south, west, central இந்தியாவில். ஓகே, இவ்வளோதாங்க. ஸோ ஜெயினா லிட்ரேச்சரை நம்ம வந்து பார்த்தோம். ஸோ ஆகமா நான் ஆகமான்னு சொல்லி ரெண்டாக வந்து பிரிப்பாங்க ஜெயினா லிட்ரேச்சரில். ஸோ ஆகமா லிட்ரேச்சரில் வந்து சேக்ரட் லிட்ரேச்சர், அதாவது பக்தி இலக்கியங்கள், கடவுள் ரிலேட்டடாக ஒரு பக்தியாக இருக்கக்கூடிய ஒரு இலக்கியம். ஸோ அது வந்து அர்த்தமகதி மெயினாக. அதே நான் ஆகமா லிட்ரேச்சர் அப்படின்னா ஸோ these are commentaries, அதே மாதிரி எக்ஸ்பிளனேஷன் ஆஃப் ஆகமா லிட்ரேச்சர், அதே மாதிரி independent work of scholars and aesthetics. அதாவது ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஸ்காலர்ஸோட ஒர்க் எல்லாமே இதில் இருக்கும், ப்ளஸ் இண்டிபெண்ட் ஒர்க்கு மெயினாக. அதே மாதிரி ஆகமா லிட்ரேச்சர் மேலே சொன்னோம்ல, அந்த பக்தி இலக்கியங்களோட விளக்கங்கள் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து இருக்கும். அதே மாதிரி கமெண்ட்ரிஸ், ஸோ அது ரிலேட்டடாக ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து இந்த புக் இப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி எழுதியிருப்பாங்கல்ல, ஸோ அது எல்லாமே நான் ஆகமா லிட்ரேச்சரில் வரும். ஓகே, அடுத்து ஜெயின ஆர்கிடெக்சருங்க. ஸோ ஜெயின ஆர்கிடெக்சர் அப்படிங்கிறது வந்து the earliest evidence of Jaina architecture was found in caves. மெயினாக எங்கே அப்படின்னா விஹாராஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஜெயின் ரிலேட்டடான டேர்ம்ஸ் வந்து இதில் இதுவும் ஒன்று, விஹாராஸ் அப்படின்னு சொல்லுவோம், of Odisha. Okay, such as Khandagiri Udayagiri cave. So மெயினாக கந்தகிரி உதயகிரி கேவ் அப்படின்னாலே உங்களுக்கு ஜெயின்ஸ் தானே ஞாபகம் வரணும். First century BC, so 1 BC. ஓகேவா? அடுத்து ஹந்திங் கும்பா. ஸோ ஹந்திங் கும்பா அப்படின்னாலே உங்களுக்கு ஜெயின்ஸ் தான் வந்து ஞாபகம் வரணும். ஃபஸ்ட்டு செஞ்சுரி பிசி இதுவும். அண்ட் எல்லோரா. ஸோ எல்லோரால 11th and 12th century AD. So AD BC மாற்றிடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லோரா, எலஃபாண்டா கிடையாது, எல்லோரா மட்டும்தான். ஓகேவா? எல்லோரா மட்டும். So 11th and 12th century AD மகாராஷ்டிராவில். ஓகேங்களா? ஸோ இது அடுத்து Jain temples at Dilwara in Rajasthan were built in by Solanki ruler. So Solanki வம்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ஜெயின் டெம்பிள்ஸ் வந்து கட்டுறாங்க தில்வாரால, ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய தில்வாரால. அடுத்து ஸ்டாச்சு ஆஃப் கோமதீஸ்வரா. மெயினாக இது வந்து ஒரு பல தடவை ரிப்பீட்டான கொஷின். கோமதேஸ்வரா ஸ்டாச்சு, பாகுபலி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம் அந்த ஸ்டாச்சுவை. சரவண பெலகோலா, ஸோ அந்த இடத்துல தான் வந்து இருக்குது, கர்நாடகாவில் வந்து இருக்குங்க. ஸோ அடுத்து 84 feet high statue of Rishabhadeva. இது வந்து has been built at Bawangaja அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். ஸோ இது வந்து பத்வானி டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் MP, மத்திய பிரதேஷில் இருக்குது. ஸோ இப்போது டிக்ளைன் வந்து பார்த்துடலாம். ஸோ டிக்ளைன் அப்படிங்கும்போது lack of royal patronage. So royal patronage அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, அரசோட ஆதரவு வந்து கிடைக்காம போயிடும். ஸோ கிட்டத்தட்ட மன்னர்கள் யாரும் வந்து ஜெயினிசத்தை வந்து ஆதரவு தெரிவிக்க அந்த ஆதரவு தெரிவிக்காத அந்த காலம். ஸோ அப்படி தான் ராயல் பேட்டர்னேஜ் வந்து கிடைக்காம வந்து போயிடும். ஸோ அப்போது ஆதரவு இல்லை அப்படின்னாலே மெயினாக டிக்ளைன் ஆகுங்க. ஒன்று, ஈஸி லிவிங் பை மாங்ஸ். அதாவது மாங்ஸ் எல்லாருமே வந்து did not put efforts to spread and popularise Jainism. Jainism அப்படின்னாலே மிக ஒரு கஷ்டமான ஒரு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு வழிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ அதை இந்த மாங்ஸ் வந்து கொண்டு போய் சேர்க்கவும் நினைக்கலை. ஏன்னா மாங்ஸே வந்து ஈஸியாக வந்து வாழ்கிறாங்க, வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் JAINISM வந்து டிக்ளைன் ஆகுதுங்க. அடுத்து டிவிஷன் ஆஃப் JAINISM, மெயினாக டிவிஷன் வந்து வருது. ஸோ அதனாலையும் பிரிவினைகள் வந்து வருது. ஸோ அதனாலையும் JAINISM வந்து டிக்ளைன் ஆகுது. ஸோ JAINISM நான் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இதை தாண்டி எதுவும் பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கேயாச்சும் ஒரு ஆத்தர் புக்கில் இருக்கும், கதைகள் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே நான் கவர் பண்ணிட்டேன். ஸோ இது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் JAINISM ஓகேவா அப்படின்ட்டு. ஓகேங்க, நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து thanks வந்து சொல்கிறீங்க. ஸோ நிறைய பேர் வந்து ஓகே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிலாம் வந்து சொல்கிறீங்க. ஸோ எதுவும் நான் வந்து மிஸ்டேக்ஸ் எதுவும் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக சொல்லலாம். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து திருத்த முடியும் என்னாலையும். ஸோ எதுவும் இல்லைனாலும் நீங்கள் வந்து சொல்லுங்கள், நான் வந்து ஓகே நான் பார்த்துக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேங்க. ஓகே, BUDDHISM அப்படிங்கும்போதுங்க arose in India during 6th century BC. காலம் வந்து முக்கியம். ஸோ புத்திசம் வந்து 6th century BCயில் தான் வந்து வருது இந்தியாவில். ஸ்டார்டட் பை கௌதம புத்தா தான் வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கௌதம புத்தா வந்து சித்தார்த்தா, ஸோ அவங்களோட இன்னொரு பெயர் பான். ஸோ இவங்க வந்து லும்பினியில் வந்து பிறக்கிறாங்க 506, சாரி 563, 563 BCயில். ஃபாதர் வந்து சுத்தோதனா அப்படின்னு சொல்கிறாங்க. மதர் வந்து மாயா. ஓகே, ஃபோஸ்டர் மதர், ஓகேவா, வளர்ப்பு தாய் கௌதமி, கௌதமி மகா பிரஜபதி கௌதமி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, அடுத்து at the age of 35, so 35வது வயதில் இவர் வந்து மோட்சம் வந்து பெறுறாங்க. ஸோ பீப்பிள் ட்ரீ நமக்கு தெரியும்.
ஓகே, அடுத்து ஃபஸ்ட்டு செர்மான் வந்து சாரநாத்துங்க. ஸோ ஃபஸ்ட்டு செர்மான் வந்து சாரநாத்தில், அதாவது ஃபஸ்ட்டு செர்மான் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்பீச் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஃபஸ்ட்டு வந்து பேசுகிறாங்க. ஓகேவா? மோட்சம் அடைஞ்சதுக்கு அப்புறம் வந்து சாரநாத்தில் வந்து நடக்குது. இறப்பு வந்து குஷி நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், குஷி நகர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ 483 BCயில். ஓகேவா? ஓகே, இப்போ இவங்களோட டாக்டரின்ஸ் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்குங்க. ஸோ 4 என்ன இருக்குது பார்த்துடலாம். ஸோ டாக்டரின் ஃபஸ்ட்டு வந்து துக்கா, ரெண்டாவது சமுதாயா, மூணாவது நிரோதா, நாலாவது மக்கா அல்லது மார்கா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ துக்கா அப்படின்னா ஒன்றும் இல்லை, துக்கம் அப்படிங்கிற அர்த்தம். ஸோ தமிழில் sorrows. So the world is full of sorrows. அப்போது சம்யுதாயா, சமுதாயா அப்படின்னு சொல்லுவோம், இல்லை சம்யுதாயான்னு சொல்லுவோம். சமுதாயா அப்படிங்கிறது வந்து the desire is the root cause of all sorrows அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஆசைகள் தான் வந்து எல்லா கஷ்டத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. So desire is a root cause. So வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணம் வந்து ஆசை. ஸோ அதனால தான் துக்கம் வந்து வருது. அடுத்து நிரோதா. ஸோ நிரோதா அப்படின்னா nirvana can be attained by conquering desires. அதாவது மோட்ச நிலையை வந்து எப்படி அடையலாம் அப்படின்னா தன்னோட ஆசைகளை யார் கட்டுப்படுத்துகிறாங்களோ ஸோ அவங்க தான் மோட்ச நிலையை வந்து அடைய முடியும். அடுத்து மார்கா இல்லை மார்கா. ஸோ இது வந்து என்னென்னா த பாத், மார்க்கம் அப்படின்னு சொல்லுவோம்ல, there is a path for cessation of sorrows. வந்து இந்த துன்பங்களை கலந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்கிறதுக்கு ஒரு பாதை இருக்குது, ஒரு மார்க்கம் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இந்த nirvana is the path. So அது என்ன பாதை அப்படின்னா nirvana is the path for cessation of all sorrows. அதாவது ஸோ தன்னோட எல்லா ஆசையும் துறந்து எந்த ஒரு கொள்கைகள், அதாவது பணம் சம்பாதிக்கணும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாமல் எப்படி வாழ்கிறாங்களோ ஸோ அதுதான் அப்படி வாழ்கிறதுக்கு பேர் தான் வந்து நிர்வாணம். எந்த ஒரு தேவைகளும் வந்து தனக்கு வந்து இல்லை, நம்ம வந்து பிரம்மச்சரியா சுருக்கமாக சொல்ல போனால் அதான் வந்து நிர்வாணா. ஓகே, ஸோ அடுத்து இவங்களோட 8 fold path. So 8 fold path அப்படிங்கும்போது மொத்தம் 8 என்ன இருக்குங்க. ஸோ ரைட் அப்சர்வேஷன், நன்கு வந்து அப்சர்வ் பண்ணணும். ஸோ என்ன அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ரைட் டிட்டர்மினேஷன், ஸோ ஒரு டிட்டர்மினேஷனோட ஒரு இருக்கணும் எப்போவுமே. ரைட் ஸ்பீச், ஸோ அடுத்து right action, right livelihood, right exercise, right memory, right meditation. So இது இவங்களோட 8 ஃபோல்டு பாத் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அடுத்து இவங்களுக்கும் வந்து 3 ஜுவல்ஸ் இருக்கும். ஸோ புத்திசத்துக்கும் வந்து 3 ஜுவல்ஸ் ஆஃப் புத்திசம். ஒன்று புத்தா, இன்னொன்று தம்மா, இன்னொன்று Sangha. So Buddha, Dhamma and Sangha அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க, இதெல்லாம் வந்து மீனிங்லாம் வந்து தேவையில்லை. அடுத்து புத்திஸ்ட் கவுன்சில். ஸோ எப்படி ஜெயின் கவுன்சில்ஸ் இருக்கோ அதே மாதிரி புத்திஸ்ட் கவுன்சில் வந்து இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு புத்திஸ்ட் கவுன்சில் வந்து 483 BC year வந்து ரொம்ப முக்கியம், 483 BC. அதே மாதிரி பிளேஸ் வந்து ராஜ்கிரிஹா அப்படின்னு சொல்கிறோம், ராஜ்கிரிஹா. அதே மாதிரி கிங் வந்து அஜடசத்ரு. ஸோ இது வந்து ஆக்சுவலாக ஒரு கிங்கு, இங்கே வர்றது ஃபுல்லாகவே புத்திசம் ரிலேட்டடாக கிங்ஸ் வந்து வருவாங்க. ஓகே, பார்த்துக்குங்க. அடுத்து second Buddhist council. Second Buddhist council வந்து 383 BC. So place வந்து வைஷாலி, கிங் வந்து கால் அசோகா. So okay, கால் அசோகா. அடுத்து third Buddhist council. So third பார்க்கும்போது 250 BCங்க. பிளேஸ் வந்து பாட்டாளிபுத்ரா. ஸோ கிங் வந்து அசோகா. ஓகேவா, அவ்வளோதாங்க. அடுத்து ஃபோர்த்து புத்திஸ்ட் கவுன்சில் இருக்கும். ஸோ ஃபோர்த் புத்திஸ்ட் கவுன்சில் வந்து ஃபஸ்ட் செஞ்சுரி AD, place வந்து காஷ்மீர், கிங் வந்து கனிஷ்கா. ஓகே, அடுத்து செக்ட்ஸ் ஆஃப் புத்திசம். ஸோ இது வந்து பிரிவினைகள் புத்திசத்தில்.
ஸ்தவிரவாதா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதாவது தேராவாதா அப்படின்னு அதர் நேமும் வந்து இருக்குது. அதே மாதிரி சர்வஸ்திவாதினா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். சர்வஸ்திவாதினா அப்படின்னு. ஹினாயானா, மகாயானா இது வந்து லெசர் வீல், கிரேட்டர் வீல் அப்படின்னு இதை வந்து கூப்பிடுவாங்க. கொஞ்சம் முக்கியம் பிவைக்யூ. ஹினாயானா, மகாயானா வந்து ரொம்ப பாப்புலரான பிரிவினை செக்ட். அதே மிச்ச மூணும் வந்து கொஞ்சம் நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஸோ இந்த மகாயானா, ஹினாயானா, வஜ்ரயானா இந்த மூணுமே வந்து கொஞ்சம் பாப்புலரான பிரிவு. ஓகே, அடுத்து புத்திசத்தோட டிக்ளைன். ஸோ வீழ்ச்சி என்ன அப்படின்னோன்னா, Buddhist monks cut off from common people மெயினாக. ஸோ புத்திஸ்ட் மாங்ஸ் வந்து காமன் பீப்புள், மக்களோட மக்களாக வந்து இல்லாமல் கொஞ்சம் வந்து தள்ளி இருந்தாங்க. ஸோ அந்த டயத்தில் வந்து ஒரு பிரிவினை வந்து ஏற்படுது. They start out receiving gifts and donations. மெயினாக கிஃப்ட்ஸ் அண்ட் டொனேஷன்ஸ் வந்து வாங்க ஆரம்பித்தாங்க. ஸோ அப்போது அவங்களே வந்து கொஞ்சம் எல்லா ஆசைகள் எல்லாமே வந்து இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அந்த கிஃப்ட் அண்ட் டொனேஷன்ஸ்லாம் வாங்க ஆரம்பிக்கும் போது அப்போ வந்து அந்த வழிமுறைகளை கொஞ்சம் ஃபாலோ பண்ணாமல் போகிற மாதிரி இருக்குல்ல. ஸோ அதனால் ஒரு டிக்ளைன் வந்து இருந்துச்சு அப்படின்னு ஒரு ரீசனை வந்து கொடுத்துருக்குறாங்க. Buddhist monastery became a place of ease living and the centre of corrupt practice. மெயினாக எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் ஈஸியாக வந்து வாழலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெயர் வந்து வந்துருச்சு புத்திஸ்டோட மொனாஸ்ட்ரி. அங்கே எப்படி விஹாராஸ் வந்து இருக்கோ, ஸோ புத்திசத்தில் மொனாஸ்ட்ரி அப்படின்னு சொல்லுவோம். அவங்க தங்குற இடம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் is living. So வந்து புத்திசம் அப்படின்னா அதோட கஷ்டங்கள் வந்து மக்கள் வந்து கொஞ்சம் கடினமாக கடைபிடிக்கணும் அப்படிங்கிற பயம் போய் is living அதெல்லாம் வந்து இருந்துக்கலாம், அது ஈஸியாக அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. கரப்ட் ஆயிருதுங்க. So centre of corrupt practice. So நிறைய கரப்ட் அங்கேயும் வந்து நடக்குது. ஸோ அதனால் இது ஒரு டிக்ளைனுக்கு ஒரு காரணமாக வந்து அமையுது. வேரியஸ் லேட்டர் ரூலர்ஸ் வந்து பெர்சிக்யூட்டட் புத்திஸ்ட் மாங்ஸ், புத்திஸ்ட் மாங்ஸை பிடிக்காதவங்கெல்லாம் வந்து அவங்கள வந்து ஒதுக்குறாங்க. ஸோ ஆக்சுவலாக அவங்கள வந்து ஆதரிக்கவும் இல்லை, அவங்கள வந்து ஒதுக்குறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்குது. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் அவங்களோட அடையாளம் வந்து மறைக்கணும் அப்படிங்கிறதுனாலே, அழிக்கணும் அப்படிங்கிறதுனாலேயே வந்து அவங்கள வந்து கண்டுக்காமல் இருக்கிறது. ஸோ அவங்கள வந்து அன்ஃபேராக ட்ரீட் பண்ணுறது சொல்லப்போனால். ஸோ அதான் வந்து பெர்சிக்யூட்டட் அப்படின்னு சொல்லுவோம். அவங்கள வந்து வேணும்னே வந்து அவங்கள வந்து மதிக்காமல் இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அடுத்து வரக்கூடிய நபர்கள் ரூலர்ஸ் வந்து பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து வேறு செக்டாக இருக்கலாம். ஸோ அதனால் வந்து புத்திசம் மேலே கொஞ்சம் ஈடுபாடு இல்லாமல் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால, ஸோ இதனால் இதுவும் ஒரு டிக்ளைனோட ரீசனாக வந்து மாறுது. அடுத்து சைவைட் கிங் ஒருத்தர் இருக்கிறாருங்க. யார் அப்படின்னா ஷாஷங்கா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சசங்கா அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை ஷாஷங்கா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து ஆஃப் கவுட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். Cut off the Bodhi tree at Gaya. So கயாவில் இருக்கக்கூடிய போதி மரத்தை வந்து வெட்டிடுவாங்கங்க. அது யார் அப்படின்னு கேட்பாங்க. சைவைட் கிங். அவர் வந்து சைவிசத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு கிங், மன்னர். அவர் பேர் சசங்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து numerous monks fled to Nepal and Tibet. மெயினாக மாங்ஸ் வந்து எல்லாருமே வந்து புத்திசத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய மாங்ஸ், பௌத்தத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் வந்து திபெட்டுக்கும், திபெத் ஏரியா இருக்குல்ல, ஸோ திபெட்டுக்கும் நேபாளுக்கும் வந்து போயிடுறாங்க. நிறைய பேர் வந்து போயிட்டாங்க. ஸோ அதனால் இங்கே வந்து கொஞ்சம் கம்மியாயிருச்சு. இதுவும் ஒரு டிக்ளைனுக்கு ஒரு ரீசன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகேங்க, இவ்வளோ தான் இதோட புத்திசம் வந்து முடிஞ்சிச்சு. ஸோ இந்த JAINISM BUDDHISM வந்து உங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
ஸோ இப்போது டைம் இல்லைங்க எனக்கு ஆக்சுவலாக. அது இல்லைனா நான் இன்னும் கொஞ்சம் வந்து நல்லாவே வந்து நான் நடத்துவேன். ஸோ நிறைய கண்டென்ட் வந்து உங்களுக்கு நான் கொண்டு வந்திருப்பேன். ஸோ டைம் கொஞ்சம் நமக்கு இல்லாததுனால இது. ஸோ நீங்கள் வந்து இப்போ ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, எக்ஸாம் முடிஞ்சோன்னே வந்து போயிடாதீங்க, எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பாண்ட் வந்து அப்படியே இருக்கட்டும். ஸோ நம்ம வந்து அடுத்த குரூப் 2 அதுக்கு வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து யூபிஎஸ்சிக்கு வந்து கைடன்ஸ் வந்து கொடுக்கலாம். ஏன்னா டைம் வந்து இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் தெளிவாக வந்து நிறைய பேருக்கு வந்து இன்னும் போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக ட்ராவல் பண்ணுங்கள். ஸோ ஒன்றா இருப்போம், அதான் சொல்ல வந்தேன். ஸோ அப்போது நான் வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக நான் வந்து இந்த டாபிக்ஸில் இருக்கக்கூடிய எல்லாமே நான் வந்து கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போவே இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்கிறீங்க நிறைய பேர், நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஸோ அப்படின்னா தான் வந்து அது இப்போ ஏதாச்சும் தப்பு இருந்துச்சு அப்படின்னாலும் எனக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நானும் திருத்திப்பேன். இல்லை ஏதாச்சும் ஒரு நல்லது இருக்குது அப்படின்னாலும் எனக்கு வந்து கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருக்கும். ஸோ அதையும் வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஸோ எனக்கு அப்படின்னா இங்கே நான் எனக்கு அப்படிங்கிறது நான் மட்டும் இல்லைங்க. ஸோ இந்த நோட்ஸை வந்து எடுக்கிறதுலேருந்து, ஸோ நான் நம்ம புக்ஸை வந்து ரெஃபர் பண்ணுறது, ஸோ என்சிஆர்டிஸை ரெஃபர் பண்ணுற ஒருத்தங்க, ஸோ இந்த மாதிரி நம்மளோட டீம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து உங்களோட கமெண்ட்ஸ்லாம் வந்து பார்ப்பாங்க. ஸோ வந்து வாய்ஸ் ஓவர் ஆக்சுவலாக நான் வந்து கொடுக்குறது நான், அதை மாதிரி டைப்பு மிச்சப்படி மிச்ச ஒர்க்ஸ் எல்லாத்துக்குமே வந்து டீம் வந்து இருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஷேர் பண்ணி நாங்கள் வந்து இதை வந்து பண்ணுறோம். அவ்வளோதாங்க. ஸோ அதான் வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ எல்லோரும் வந்து கிளியர் பண்ண இந்த எக்ஸாம் அடுத்து வர நான் முதல்வனோ, ஸோ அடுத்து நீங்கள் வந்து குரூப் 2 வந்து ஏஎம் வச்சுருக்கிறீங்களோ, ஸோ இல்லை யூபிஎஸ்சி வந்து சில பேர் ஏம் பண்ணியிருப்பீங்க. ஸோ எந்த எக்ஸாமும் அடுத்து வந்து கொஞ்சம் ஒன்றா ட்ராவல் பண்ணலாம். ஸோ எல்லாருக்குமே வந்து நாங்கள் வந்து ப்ரே பண்ணுறோம் எங்கள் சைட்லேருந்து. ஸோ எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வந்து போகலாங்க. ஸோ ஓகேங்க, நம்மளோட முடிஞ்சது, அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போங்க. அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.